இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன், உறவுகள் எத்தனையோ இழந்திருப்பான்.
இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன், உறவுகள் எத்தனையோ இழந்திருப்பான்.
இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன்.